Praise Lord. நீதிமொழிகள் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தில், கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது, அதை அடைந்தவன் திருப்தி அடைந்து நிலைத்திருப்பான், தீமை அவனை அணுகாது. ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அன்பான கர்த்தருக்குள் பிரியமான தேவஜனமே, இந்த நேரத்திலும் கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது என்று வேதம் சொல்லக்கூடியதை பார்க்கிறோம். அன்பானவர்களே, நம்முடைய பயம் கர்த்தர் மேல் உள்ளதா அல்லது மனிதர்கள் மேல் உள்ளதா என்பதை குறித்து இந்த நேரத்திலும் நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆமென், ஹல்லேலூயா. சக மனிதர்கள், நண்பர்கள் அல்லது நம்மிலும் மேலானவர்கள் நம்மை குறித்து என்ன நினைப்பார்கள் என்கிற பயத்தோடு நாம் அவர்களை திருப்திப்படுத்தும்படியாக, அவர்களை சந்தோஷம் பண்ணும்படியான வார்த்தைகளை பேசிக்கொண்டு இருக்கிறோமா, காரியங்களை செய்து கொண்டு இருக்கிறோமா, அல்லது கர்த்தர் மேல் உள்ள பயத்தினால தேவ வார்த்தைகள் மூலமாக நாம் செய்யக்கூடிய காரியங்களை, பேசக்கூடிய வார்த்தைகளை நன்கு ஆராய்ந்து பார்த்து அதன்படி நாம் செய்கின்றோமா, நம்முடைய வாழ்க்கை எப்படியாக இருக்கின்றது என்பதை குறித்து இந்த நேரத்திலும் நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகின்ற பொழுது கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது, அதை அடைந்தவன் திருப்தி அடைந்து நிலைத்திருப்பான், தீமை அவனை அணுகாது. இந்த பூமியிலே எந்த ஒரு துன்பமும் அவனுடைய வாழ்விலே வருவதில்லை. அவன் நன்மையினால சந்தோஷத்தினால இந்த பூமியிலே நிலைத்திருப்பான் என்று வேதம் சொல்லக்கூடியதை பார்க்கிறோம். இன்னும் நாம் சங்கீதம் நூற்றி மூன்றாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனத்திலே பார்க்கின்ற பொழுது வேதம் சொல்லுகின்றது, பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாய் இருக்கிறதோ அவருக்கு பயப்படுகிறவர்கள் மேல் அவருடைய கிருபை அவ்வளவு பெரிதாய் இருக்கிறது. ஆமென், அல்லேலூயா. பிரியமானவர்களே, பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமோ அதுபோல தேவனுக்கு பயப்படுகிறவர்கள் மேல் அவருடைய கிருபையும் அவ்வளவு பெரிதாய் இருக்கிறது என்று வேதத்திலே பார்க்கிறோம். தேவ கிருபையினாலே அநேக நன்மைகளை, ஆசீர்வாதங்களை இந்த பூமியிலே நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். ஆமென், அல்லேலூயா. தேவனுக்கு நாம் பயந்து நடக்கிற பொழுது அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதங்களாக இருக்கும். மனிதர்களுக்கு நாம் பயந்து நடக்கின்ற பொழுது சோத்ரா ஹல்லேலூயா, நம்முடைய வாழ்விலே தீமைகள் விலகுவது இல்லை, துன்பங்கள் விலகுவது இல்லை, வியாதிகள் மாறுவது இல்லை என்பதை நாம் எப்பொழுதுமே நினைவில் கொள்ள வேண்டும். எதை செய்தாலும், எந்த ஒரு வார்த்தைகளை பேசினாலும் அதிலே தேவ நாமம் மகிமைப்படுமே ஆனால் அதை செய்யக்கூடியவர்களாக, வார்த்தைகளை பேசக்கூடியவர்களாக நம்முடைய வாழ்விலே நாம் காணப்பட வேண்டும். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பதினேழாவது வசனத்தை நாம் பார்க்கின்ற பொழுது, நூற்றி மூன்றாவது சங்கீதம் பதினேழாவது வசனத்தை நாம் பார்க்கின்ற பொழுது, கர்த்தருடைய கிருபையோ அவருக்கு பயந்தவர்கள் மேலும் அவருடைய நீதி அவர்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் அனாதியா என்றென்றைக்கும் உள்ளது. ஆமென், ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, கர்த்தருக்கு பயந்து அவருடைய கற்பனையின்படி கீழ்ப்படிந்து நடக்கக்கூடிய ஜனங்களுடைய சோத்ர ஹல்லேலூயா பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் கர்த்தருடைய கிருபை சோத்ர ஹல்லேலூயா நிலைத்திருக்கும் என்பதை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். அன்பானவர்களே, நம் நம்ம செய்யக்கூடிய அநேக நன்மையான காரியங்கள் நன் சோத்ர ஹல்லேலூயா நாம தேவனுக்கு கீழ்ப்படிந்து பயத்தோடு இந்த பூமியிலே நடக்கின்ற பொழுது ஆமென் ஹல்லேலூயா தேவன் நம்மேல் பிரியமுள்ளவராக இருக்கிறார், நம்மை ஆசீர்வதிக்க கூடியவராக இருக்கிறார். அந்த ஆசீர்வாதமானது நம்மோடு நின்று விடாமல், நன்மைகள் நம்முடைய வாழ்வோடு முடிந்து விடாமல், அது தலைமுறை தலைமுறையாக நம்முடைய சோத்ர ஹல்லேலூயா பிள்ளைகளுடைய வாழ்விலும் அது தொடரும். ஆமென் ஹல்லேலூயா. தேவ கிருபையானது அது மிகவும் வலிமை வாய்ந்ததாக இருப்பதை நாம் வேதத்தின் மூலமாக பார்க்கிறோம். அன்பானவர்களே, இந்த நாளிலும் கூட சோத்ர ஹல்லேலூயா நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய பயம் தேவன் மேல் உள்ளதா, மனிதர்கள் மேல் உள்ளதா? ஆமென் ஹல்லேலூயா. தேவநாமத்திலே முழு விசுவாசம் வைத்து தேவன் மீது நம் பயம் உள்ளவர்களாக காணப்படுவோம். கர்த்தர் இந்த வார்த்தைகள் மூலமாக ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு குடும்பங்களையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, தேவ நாமத்திலே தேவ சோத்ர ஹல்லேலூயா கற்பனைகளுக்கு கட்டுப்பட்டு ஹல்லேலூயா தேவ வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து சோத்ர ஹல்லேலூயா இருங்கள். அநேக நன்மைகள் உங்களுடைய வாழ்விலே வரும். தீமைகள் ஒருபோதும் உங்களை அணுகாது. ஆமென். நாம ஜெபிப்போமா? எங்களை அளவில்லாமல் நேசிக்கின்ற பரலோக பிதாவே சோத்திரம். கர்த்தாவே, இந்த காலை வேளையிலும் நீர் ஆசீர்வதித்து கொடுத்த அந்த தேவ வார்த்தைக்காக உம்மை நாங்கள் நன்றியோடு சோத்தரிக்கிறோம் அப்பா. கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது என்று நாங்கள் வேதத்திலே பார்க்கிறோம் ராஜா. அந்த வார்த்தையின்படி கர்த்தாவே நாங்கள் அப்பா உமக்கு கீழ்ப்படிந்து உம்முடைய அப்பா சோத்ர ஹல்லேலூயா வார்த்தையின்படி நடக்கின்ற நல்ல ஞானத்தை எங்களுக்கு நீர் தாரும் இயேசுவே. எந்த நிலையிலும் அப்பா மனுஷ மனுஷர்களை திருப்திப்படுத்தும்படியாக கர்த்தாவே எந்த ஒரு காரியத்தையும் செய்யாத படிக்கு, எந்த ஒரு வார்த்தைகளையும் பேசாத படிக்கு முழுமையாக கர்த்தாவே உம்முடைய அப்பா சோத்ர ஹல்லேலூயா நாமம் மகிமைப்படும்படியான காரியங்களை செய்யவும் வார்த்தைகளை பேசும்படியாகவும் கர்த்தாவே எங்களை நீர் பலப்படுத்தும், ஞானத்தால் நிரப்பும் ஆண்டவரே. உம்முடைய கிருபையும் இரக்கமும் கர்த்தாவே எங்களோடு இருக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாளுக்காக நன்றிகளை செலுத்துகிறோம் ராஜா. இந்த நாளிலும் இந்த நிமிடம் வரையிலும் உம்முடைய சிறகுகளின் கீழாக எங்களை மூடி மறைத்து கண்ணின்மணியை போல பாதுகாத்தீரே. உம்முடைய மேலான தயவிற்காக இரக்கங்களுக்காக நன்றிகளை செலுத்துகிறோம் ஆண்டவரே. வருகிற நாட்களும் காலங்களும் நீரே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இந்த நாளிலும் செய்கின்ற காரியங்கள் எல்லாவற்றிலும் உம்முடைய சித்தம் உண்டாகட்டும். உமக்கு பிரியமில்லாத எந்த ஒரு காரியத்தையும் செய்யாத படிக்கு கர்த்தாவே எங்களை நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். உம்முடைய கையிலே எங்களை முழுமையாக ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் ஆண்டவரே சோத்ரா ஹல்லேலூயா மறுபடியும் எங்களை தாழ்த்துகிறோம். நீர் மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். இந்த தேவ வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் தாமே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் மேல் பயம் உள்ளவர்களாக நாம் இருப்போம். அநேக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். தீமை ஒருபோதும் நம்மை அணுகுவதில்லை. ஆமென். God bless you.